ப்ரபஞ்சத்திடம் பிரார்த்தனை. பிரார்த்தனை என்பது நம் சக்திக்கும் மீறி நம் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முடியாத செயல்களை, சூழ்நிலைகளை ப்ரபஞ்சத்திடம் அர்ப்பணித்து விடுவதாகும். நம் உடல், உள்ளம், ஆன்மா, மனம் இவைகளால் தடுக்க முடியாத, செயல்படுத்த முடியாத, மனித சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் ஆமானுஷ்ய சக்தியாக பரிணமிக்கிறது. ஆமானுஷ்ய சக்தியை கிரகிக்க, பேராற்றல் பெற, அற்புதங்களை நிகழ்த்த, நடக்கவே நடக்காது என்ற சவால்களை நடத்தி காட்ட நாம் முற்படும் போது ப்ரபஞ்சத்திடம் முறையிட வேண்டும். பிரபஞ்ச சக்தியை உணர நமக்குள் தெய்வீக சக்தியை, தெய்வீக ஆற்றலை வளர்க்க வேண்டும். தெய்வீகம் எப்போது நமக்குள் மலர்கிறது? அடிப்படை தேவைகள் மட்டும் போதும் என்று இருந்தால் தெய்வீகம் நமக்குள் உருவாகாமலேயே வெளியில் காத்திருக்கும். அன்றாட தேவைகளுள் ஞானமும் முக்கியம் என்னும் போது தினசரி வாழ்வில் பிரார்த்தனையும் அடிப்படையாக கொள்ளப்படுகிறது. ப்ரபஞ்சத்திடம் பிரார்த்திக்கும் போது பிரபஞ்சத்தின் ஒரு அணுவாக, அதன் ஒரு அம்சமாக நாம் நம்மை கருத வேண்டும். அப்போது பிரபஞ்சம் நம்மிடம் பேசும். மானுட உடல் என்பது ஒரு கருவி. அது தன்னிச்சையாகவும் மற்றும் அனிச்சையாகவும் இயங்குகிறது. அதன் முக்கிய கட்டுப்பாட்டு அறை யார் தெரியுமா? நம்முடைய மனம்தான். நம் மனம் எதை தொடர்ந்து சிந்திக்கிறதோ அதுவே அகக்காட்சியாகிறது. அகக்காட்சி தொடர்ந்து செயல்படும் போது அதில் ஒரு அற்புத உந்துதல் சக்தி பிறந்து புறக்காட்சியாக மாறுகிறது. அதை தான் எண்ணம் போல் வாழ்க்கை என்கிறார்கள். நாம் தொடர்ந்து காணும் விழிப்புடன் கூடிய கனவுகள்தான் நிஜமாக்கப்படுகிறது. விழிப்புணர்வுடன் பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொள்ளும் யுக்தியே தியானம் எனப்படுகிறது. உடல் என்னும் பஞ்சபூதத்தின் கருவியை பஞ்சபூதத்தின் அலைவரிசையில் வரிசைப்படுத்தும் போது மனம் பிரபஞ்சத்துடன் லயிக்கிறது, பேராற்றல் பெறுகிறது, ஞானம் பிறக்கிறது. சாதாரண மனிதன் ஞானியாக பரிணாம வளர்ச்சி பெறுகிறான். ஞானி சக மனிதர்களால் வணங்கப்படுகிறார்கள், கடவுளாக கருதப்படுகிறான். தன்னை உணர்ந்தவன் ஞானமடைகிறான். தன்னை உணராதவன் அகந்தை என்னும் இருள் மாயையில் சிக்கி உலகியல் மாய விளையாட்டுகளில் கவனம் செலுத்தி அதுவே நிதர்சனம் என்று நம்புகிறான். வாழ்க.